ஒரு பிரபல தமிழ் எழுத்தாளர் தன்னுடைய எழுபதாவது பிறந்த நாள் அன்னைக்கு தன்னுடைய டைரியில எழுதிய குறிப்பிலிருந்து சிலவற்றை சொல்றேன். இன்றைக்கு எனக்கு எழுபது வயது நிறைவடைகிறது. இதற்கான அடையாளங்கள் என்ன என்று யோசித்துப் பார்க்கிறேன். எனக்கு சமீபத்திய ஞாபகங்கள் சற்றே பிசகுகின்றன. ஒரு அறையிலிருந்து மற்றொரு அறைக்குச் சென்றால் எதற்காக வந்தோம் என்பதே மறந்தே போகிறது. பெயர்கள் ஞாபகம் இருப்பதில்லை. ஆந்தைக்கு இங்கிலீஷில் என்ன என்று சட்டென நினைவு வருவதில்லை. இம்மாதிரி நியூரான்கள் களைத்துப் போவது தெரிகிறது. ஆனால் நீண்ட நாள் ஞாபகங்கள் பத்திரமாக இருக்கின்றன. கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளுக்கு முன் சின்ன வயசில் நடந்ததெல்லாம் தெளிவாக ஞாபகம் உள்ளது. மெரினாவில் ஷார்ட்ஸ் ஸ்னீக்கரில் ஓடும் இளைஞர்களை பார்த்து முன்பு பொறாமைப்படுவேன். இப்போது புன்னகைக்கிறேன். பொதுவாகவே பொறாமைப்படுவதற்கான விஷயங்களும் அதட்டி சொல்வதற்கான விஷயங்களும் குறைந்து வருகின்றன. ஹிந்துவின் ஆபிச்சுவரி பார்க்கையில் இறந்தவர் என்னை விட சின்னவரா பெரியவரா என்று முதலில் பார்ப்பேன். சின்னவராக இருந்தால் பரவால்ல, நாம தப்பிச்சோம் என்றும், பெரியவராக இருந்தால் கழித்துப் பார்த்து பரவால்ல, இன்னும் கொஞ்ச நாள் இருக்கு என்றும் எண்ணுவேன். எதிர்காலம் என்பதை இப்போதெல்லாம் வருஷக்கணக்கில் நினைத்துப் பார்ப்பது இல்லை, மாதக்கணக்கில், ஏன் உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது வாரக்கணக்கில், நாள் கணக்கில் அந்தந்த நாளை வாழத் தோன்றுகிறது. Today I'm all right, thank God. இன்றைய தினத்தில் என் தேவைகளும் விருப்பங்களும் என்னவென்றால் உடல் நலம், மனநலம், மற்றவருக்கு தொந்தரவு கொடுக்காமல் இருப்பது, தெரிந்தோ தெரியாமலோ யார் மனதையும் புண்படுத்தாமல் இருப்பது, இன்சொல், அனுதாபம், நகைச்சுவை உணர்வு, நான்கு பக்கமாவது படிப்பது, எழுதுவது போன்றவை. யோசிச்சு பார்த்தா பணம் அந்த பட்டியலில் இல்லை. இப்படி போகுது அவருடைய டைரி குறிப்பு. சின்ன வயசுல இருந்தே நாம இப்படிப்பட்ட தேவைகளையும் விருப்பங்களையும் வச்சிருந்தா வாழ்க்கை சீரா ஓடும். பரிசுத்த வேதாகமமும் நமக்கு இதத்தான் கற்பிக்குது. ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள், கூடுமானால் உங்களாலான மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள்.